களப்பணியில் நாம் முன்னணியில் இருக்கிறோம், கருத்து பணியில் நாம் என்னவாக இருக்கிறோம் என்பதுதான் இன்றைக்கு மிகப்பெரிய கேள்வி. மாங்கு மாங்குன்னு உழைக்கிறோம் களத்துல கடந்து. நாம் தான் உழைக்கிறோம், நாம் தான் இதை செய்திருக்கிறோம், நாம் தான் இதை செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய, எடுத்து சொல்லக்கூடிய அந்த கருத்து பணி, அந்த இடத்தில் ஒரு மிகப்பெரிய தொய்வு இருக்கிறது. அதனால் தான் நம்மை பற்றிய எதிர்மறையான சிந்தனைகளை ஊட்டக்கூடியவர்கள், அந்த கருத்துக்கள் எல்லா மட்டத்திலும் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கிறது. எனவே களப்பணிக்கு ஈடாக, இன்னும் சொல்ல போனால் களப்பணியை விடவும் கூடுதலாக கருத்து பணி செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது.
இன்றைக்கு இந்தியா இந்தியாவாக இருப்பதற்கு காரணமாக அமைந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை பல கோணங்கள்ல ஆய்வு செஞ்சு எழுதப்பட்டிருக்கக்கூடிய தேர்தல் 2024 மீளும் மக்கள் ஆட்சி என்ற புத்தகத்தை இன்று உங்கள் முன்னே வெளியிடுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். இதில் ஒரு முக்கியமான கட்டுரை இடம்பெற்றிருக்கிறது. அது நம்முடைய முதலமைச்சருடைய கட்டுரை, புத்தகத்துடைய முதல் கட்டுரை. பாஜகவுடைய 10 வருட பாசிச போக்கையும் அதற்கு இந்தியா கூட்டணியும் மக்களும் எப்படி கடிவாளம் போட்டார்கள் என்பதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 360 டிகிரியில அந்த கட்டுரையை அலசியிருக்கிறார். கட்டுரையில முதலமைச்சர் எழுதியிருப்பது போல தேர்தல் முடிவுக்கு பிறகு மோடியுடைய நடை, உடை, பாவனைகள் எல்லாம் மாறிவிட்டன. மோடியுடைய நடை, உடை, பாவனைகள் தான் மாறிக்கிறது தவிர அவருடைய பாசிச சிந்தனைகள் இன்னும் மாறவே இல்லை. அதை நம்மால மாற்றவும் முடியாது. தமிழ்நாட்டுல புயலே அடிச்சாலும் வெள்ளமே வந்தாலும் எட்டி பார்க்காத மோடி அவர்கள் தேர்தல் அறிவிச்ச உடனே அந்த 2-3 மாசத்துல மட்டும் 8 முறை தமிழ்நாட்டுக்கு மீண்டும் மீண்டும் வந்தார். தமிழ்நாட்டுல ரோட் ஷோ நடத்தின பாஜகவை தமிழ்நாட்டு மக்கள் நடு ரோட்ல விட்டாங்க. 2026 இந்த கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறும். அதற்கு ஜனநாயக சக்திகளாகிய நீங்களும் துணை நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதற்கு எப்பொழுதே நீங்கள் எல்லாம் தயாராக வேண்டும். நன்றி, வணக்கம்.